இவன் நூறு கோடியை செலவழிச்சு ஓட்டுக்கு காசு கொடுத்து வாங்கி வென்று என்ன செய்ய போறான்? என்ன தேசப்பிதா அண்ணல் காந்தி, இல்ல லால் பகதூர் சாஸ்திரி, இல்ல பெருந்தலைவர் காமராஜர், கக்கன், தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், இவர்களெல்லாம் வந்து நேர்மையின் நேர் வடிவங்கள். அப்படி உண்மையும் நேர்மையுமா மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கானா? எப்படியாவது செலவழிச்சு நூறு கோடி செலவழிச்சு இருநூறு கோடி செலவழிச்சு எம்பி ஆகி என் மக்களுக்கு ராமநாதபுரத்துல அப்படியே நான் சேவை செஞ்சிடணும். அவ்வளவு நல்லவங்களாடா நீங்க? அவ்வளவு நல்லவங்களா? எப்படி இருக்கு பாரு. எப்படியாவது போட்டி போட்டி. நீ திமுக காரன் கேள, கருணாநிதி பிள்ளைகள் கேள, ஐயா என்னப்பா ஈழத்துல எங்களை சாகும்போது நீங்க கைவிட்ட, எங்களால இந்த பதவியில ஒண்ணுமே செய்ய முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது. இந்த இதுக்கு எதுக்கு குடும்பம் குடும்பமா போட்டிட்டு பல முறை தேர்தலை நின்று கோடி கோடியா கொட்டி செலவழிச்சு வாரியே, ஒண்ணுமே செய்ய முடியாதுல, எதுக்கு அந்த பதவி விட்டு போ, ஒண்ணுமே செய்ய முடியாது. எப்படி லட்சக்கணக்கான கோடியை கொள்ளையடிச்ச? எப்படி எப்படி உனக்கு தெரியுமா யாரு இவங்கன்னு? ஒரு திருட்டு பையன் இருந்தான். ஒரு திருட்டு பையன், ஒரு வயசான திருட்டு பையன். அவன் காட்டுக்குள்ள எவன் வந்தாலும் களவாண்டு வருவான். காதுல இருக்கிறது, கழுத்துல இருக்கிறது, சட்டப்பையில் இருக்கிறது, டவுசருக்குள்ள இருக்கிற பையில இருக்கிறது எல்லாத்தையும் களவாண்டு வருவான். கடியாரம், மோதிரம், சங்கிலி பூராத்தையும் கழட்டி போடுவான். கழட்டி போட்டு போ அப்படின்றவான். போகும்போது சனியம் முடிச்சவன், கர்மம் முடிச்சவன், நீ நல்லா இருப்பியா, நீ நாசமா போவ, நீ உருப்படுவியா, இப்படியே சனம் திட்டம். அநியாயம் பிடிச்சவன், அக்கிரம் பிடிச்சவன், கேவலமானவன் திட்டம். கடைசியா வயசாகி போச்சு, சா கிடந்தான். மகன் மகனை கூப்பிட்டான். மகனே, இந்த ஊரும் நான் இந்த சனமும் என்னை ரொம்ப கேவலமா பேசுது, கெட்டவங்குது, எப்படியாவது என்னை நல்லவன்னு சொல்ல வச்சிடறா, அது போதும்டா எனக்கு அப்படின்னு. மகன் பண்ணான். என்ன பண்ணான்? அதே காட்டுக்குள்ள திருட போனான். திருட போகும்போது சங்கிலிய பறிச்சான், மோதிரத்தை பறிச்சான், கடிகாரத்தை பறிச்சான், கால் செருப்பையும் பறிச்சான், கடைசியா சட்டப்பையில் இருந்த பணத்தையும் பறிச்சான். கடைசியா என்ன பண்ணான்? வேட்டி சட்டையும் கலட்டினான். கலட்டிட்டு போகும்போது அவன் போறான்ல, எல்லாத்தையும் கழட்டிட்டு விடும்போது போனான்ல, கட் போட்டிருக்க டவுசரோட போறேன் பேசிட்டு போறான். இவனுக்கு இவங்க அப்பன் எவ்வளவோ நல்லவன்னு. இப்ப அந்த அப்பன் யாரு தெரியுதா? அதுதான் மாண்புமிகு தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்தான். இவர் யார் தெரியுதா? திராவிட மாடலின் திருவாளர் ஸ்டாலின் அழைக்கிறேன் இந்தியாவை காப்பாற்ற, திராவிட மாடலின் தலைவர் இவர்தான். இது அப்பன் திருடன், இது மகன் திருடன். இப்ப மூணாவது திருடன் தயாராகி கொண்டிருக்கிறான்.
அவர் என்ன பண்ணுவார்? அப்பனும் மகனும் எவ்வளவோ பரவாயில்ல. ஐயோ, நீ இன்னுமா புரியல? திராவிட முன்னேற்றம் என்பது திருடர்கள் முன்னேற்றம். அனைத்து இந்திய திராவிடம் என்பது அனைத்து இந்திய திருடர்கள் முன்னேற்றம். அவ்வளவுதான். நீ என்ன அம்மாவும் நாற்பது திருடர்களும், அலிபாபாவும் நாற்பது திருடர்களும், இப்ப அம்மாவும் நாற்பது திருடர்களும், அம்மா இல்ல திருடர்கள் கையில கொத்து சாவி சிக்கிக்கிச்சு. என்ன பண்றேன்னு தெரியல. சாவி யாருக்கு சண்டை? சாவி யாருக்குப்பா? சாவி யாருக்கு? சாவி யாருக்கு? கொடநாட்டுல கொலை. நீ கேளுப்பா, உன் நாட்டுல ஆட்சி முறைய. கொடநாட்டுல கொலை. யாரு வீடு கொடநாடு? ஏழை வாழைகிட்ட எடுத்து பறிச்ச எண்ணூறு ஏக்கர்ப்பா. அங்க பெரிய மாளிகை, ஐநூறு படுக்கப்பா. ஏப்பா நம்புப்பா, உண்மைப்பா, நான் போய் பார்த்ததில்ல, கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேப்பா. அங்க ஒரு நொடி கூட மின்சாரம் அணையாதுப்பா. தனி மின்தடம்பா. ஜெயலலிதா வீடுப்பா, ஜெயலலிதா சசிகலா எல்லாம் கூடி கும்மி அடிச்ச இடம்பா. இங்க அஞ்சு கொலை விழுந்துருதுப்பா. அஞ்சு கொலை யாரோட ஆட்சியில? நம்ம ஐயா எடப்பாடி என்கிற பெருந்த புரட்சி தமிழர் ஆட்சி இல்லைங்க, புரட்சி தமிழர் ஆட்சியில நடந்துருது, இங்க நடந்துருது. ஆனா இந்த கொலையை செஞ்சவன் யாரு? கண்டே பிடிக்கல. இவர் நான் வந்து இரண்டே மாசத்தில் அதற்கான நீதியை நிலைநாட்டுவேன். இன்னும் நிலைநாட்டுறாரு, மூணு வருஷம் மேல ஆயிடுச்சு. ஏன்? அது செட்டில்மெண்ட் தான், செட்டில்மெண்ட். இந்த கொலையை பத்தி வாய் திறக்க மாட்டாங்க. கொடநாட்டுல கொலை நடந்தது உண்மையா இல்லையா? உண்மை. ஒரு நிமிடம் கூட மின்சாரம் அணையாது, அணையாது. ஒரு மணி நேரம் மின்சாரத்தை துண்டிச்சது யார்? யார்? பதில் இல்லை. கொலகார பயல்களுக்கு, கொள்ளக்கார பயல்களுக்கு நீ ஓட்டு போட போறியா? இதை தடுக்க போராடி கொண்டிருக்க உன் மகனுக்கு நீ ஓட்டு போட போறியா? நீ நல்லா கவனிச்சுக்க. என்ன இருந்தாலும் நம்ம ஆளுகப்பா போ. என்ன இருந்தாலும் நம்ம மதம் சார்ந்தவன், என்ன இருந்தாலும் நம் சாதி சார்ந்தவன். நீ எந்த காலத்திலையும் சாதிக்க மாட்ட. நீ சாதியை கடந்து சாதிக்க பார், மதத்தை கடந்து மனிதத்தை பார். அப்போதுதான் நீ மனிதனாவாய், நீ அப்போதுதான் வாழ்வாய். இல்லைன்னா கஷ்டம். நீ நல்ல அரசியலை எந்த காலத்திலையும் உன்னால் உருவாக்க முடியாது, உருவாக்க முடியாது. நீ இந்த அமைப்பை தகர்க்கிறதுக்கு நீ கட்சி ஆட்சிகளால் முடியாது. புரட்சி ஒன்றால் தான் இதை புரட்டி போட முடியும். நன்கு புரிஞ்சுக்க. நீ ஒரு ஐயோ ஒருத்தன் வந்தான், ஒரு ஏலம் போட வந்தான். நானூறு ரூபா கொடுத்தா உங்கள் வாழ்நாள் முழுக்க ஆயில் முழுக்க உட்கார்ந்து சாப்பிடலாம்னா, நானூறு ரூபா கொடுத்து ஒரு வேலைக்கும் போகாம உட்கார்ந்து சாப்பிடலாமா அப்படின்னு உடனே சனம் பெருங்கூட்டம் பெருங்கூட்டம் வரிசையில. ஏப்பா ஆயிரம் ஐநூறுலாம் இல்லையில, அப்படிலாம் இல்லையா, வெறும் நானூறு தானே, வெறும் நானூறு தான், வாங்க வாங்கன்னு எல்லாரையும் உள்ள ஒரு கடைக்குள்ள கலந்தான். கடைசியா இங்க நாற்காலி இருக்கு, நாற்காலி. இந்த நாற்காலி நானூறு ரூபாய், நீங்க கடைசி வரை இதுல உட்கார்ந்து சாப்பிடலாம்னா.
இதே கதை தான் இவன். நான் வந்தால் அதை செய்து விடுவேன், நான் வந்தால் உங்களுக்கு காலங்காலமாக சாப்பாடு போடுவேன், நான் வந்தால் இலவசமாக பள்ளி குழந்தைகளுக்கு சோறு போடுவேன். சோறு போட்டாங்க காலையில டிஃபன். ஏய், அறுபது ஆண்டுகள் ஆட்சி செய்து காலையில் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தில் வந்து தான் சாப்பிட முடியுங்கிற வறுமை ஏழ்மை நிலையில நம்மளை ஆட்சி செஞ்சு வச்சிருக்காங்க. இதை பெருமைன்னு வேற பேசுறாங்க. அந்த பதினஞ்சு லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு சிற்றுணவு அளிக்கிறோம், எங்கள் சாதனையை பாரீர் என்று நூறு ரூபாய்க்கு சாப்பாடு போட்டு ஆயிரம் ரூபாய்க்கு விளம்பரம். இந்த நாட்டில் பல ஆண்டுகளாக ஐயா மோடி குஜராத் மாடல், இவர் திராவிட மாடல், அவர் இந்தியாவின் ஸ்டாலின், இவர் யார் தெரியுமா தமிழ்நாட்டின் மோடி. ரெண்டு பேருமே ஒரே மாதிரி கேடி. ரெண்டு பேருக்குமே செயல் அரசியல் கிடையாது, சேவை அரசியல் கிடையாது. ரெண்டு பேருக்குமே செய்தி அரசியல் தான், செய்தி அரசியல் தான். இவங்க அரிதினும் அரிதான பிறப்பு, அவதாரம் எடுத்து பிறந்த மாதிரி பத்திரிக்கை திறந்துச்சின்னு வச்சுக்க, எக்ஸ்ட்ரா எடிஷன் போட்டு முழு முழு பக்கத்தில் தமிழகத்தின் எதிர்காலமே, இளஞ்சூரியனே, அப்படி இப்படி திராவிட திருவுருவமே, இதுல மயங்கி கிடக்குறிய. இந்த மயங்கிட்டிய நீ, உனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. ஏமாறுகிறவர்கள் இருக்கிற வரை ஏமாற்றுகிறவன் இருப்பான். நாங்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டோம், ஏமாறவும் மாட்டோம் என்கிற முடிவை நீ எடுக்கிற வரை நம்ம வாழ முடியாது, வளர முடியாது. இதை கவனத்தில் வச்சுக்கணும். மாற்றம் என்பது மானுட தத்துவம். மாற்றம் என்பது சொல் அல்ல, செயல். ஆழ்ந்து கவனிக்கணும். வேற என்னென்ன மாற்றம் செய்ய போகிறாய் சீமான், நீ நல்லா கவனிச்சுக்க. முப்பது கோடி நாம இருக்கும்போது ஐநூத்தி நாற்பத்தி மூணு நாடாளுமன்றம் இருந்துச்சு. இப்ப நூத்தி முப்பது கோடி மக்கள் இருக்கும்போதும் அதே தான் இருக்குது. அப்ப நாம என்ன சொல்றோம்? ஆறு சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றம் என்பதை மாற்றி மூணு சட்டமன்றத்துக்கு ஒரு நாடாளுமன்றம் கொண்டு வா, உரிய பிரதிநிதித்துவத்தை கொடு, மக்கள் தொகையின் அடிப்படையில் கொடு. இரண்டாவது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், சாதிகளை எண்ணி குடிகளை எண்ணி அந்த குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துரு. எப்படி கொடு சொல்றோம்? இப்ப இருக்கிற இடஒதுக்கீடு அப்படி இல்ல, நீ அள்ளி கொடுக்காத, அளந்து கொடு, எடுத்து கொடுக்காத, எண்ணி கொடு. அஞ்சு பேர் இருக்க வீட்டுக்கு ஐம்பது பேர் சாப்பாடை அனுப்பாதே, ஐம்பது பேர் இருக்க அஞ்சு பேர் இருக்க வீட்டுக்கு ஐம்பது பேர் சாப்பாடு அனுப்பாத, ஐம்பது பேர் இருக்க வீட்டுக்கு அஞ்சு பேர் சாப்பாடு அனுப்பாத. இது சமூக நீதி அல்ல, சமூக அநீதி என்று சண்டையிடுறோம். இதை நல்லா கவனிச்சுக்கணும். இதை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மறுக்கிற மோடி அவர் டெல்லி ஆள்றார். சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மறுக்கிற ஸ்டாலின் அவர் இங்க இருக்கார். இவரை கேட்டா அவரை சொல்வார், அவரை கேட்டா இவரை சொல்வார். அதனால தான் சொன்னேன், அவர் டெல்லியின் ஸ்டாலின், இவர் தமிழ்நாட்டின் மோடி என்று. ரெண்டு பேருமே ஏமாத்துவோம். ஏன் என்ன மாட்டான்?
யார் அவர்கள்னு தெரிஞ்சிடும். நான் கோனார், எனக்கு எவ்வளவு மினிஸ்ட்ரி, எத்தனை மந்திரி? ரெண்டு. ரெண்டு பேருமே இங்க ஒரே மாவட்டத்தில். எங்க ஐயா கண்ணப்பனும் எங்க ஐயா பெரிய கருப்பனும் ரெண்டு அமைச்சர். ஸ்டாலின் வீட்டுக்குள்ளே ரெண்டு அமைச்சர். எப்படி? உங்க எண்ணிக்கை என்ன, எங்க எண்ணிக்கை என்ன? நாங்க முக்குலத்தோர், மறவர் கொன்னு, கள்ளர் கொன்னு, அகமுடையர் கொன்னு. எங்க எண்ணிக்கை என்ன, உங்க எண்ணிக்கை என்ன? அப்ப எடுத்து கொடுக்காத, எண்ணி கொடுத்துரு. அவரவர் குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப இடத்தை பிரிச்சு கொடு. எங்களுக்குள்ள சண்டை வராது, தானாக சமத்துவம் வந்துடும். சமத்துவம் வந்துடும். எல்லாருக்கும் உண்டானது எல்லாருக்கும் கிடைத்து விட்டால் எதற்காக சண்டை, எதுக்காக மோதல், எதுக்காக மோதல், எதுக்காக? இஸ்லாம் கிறிஸ்தவர் சிறுபான்மை. எவன் சொன்னது சிறுபான்மை? பெரும்பான்மை தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் அவர்கள். உலகில் எங்கும் மொழியை எங்கும் மதத்தை வைத்து மனிதனை கணக்கிடுவது இல்லை, மொழியை வைத்துத்தான் கணக்கிடுவான். ஐ ஆம் இஸ்லாமியன் கிடையாது, ஐ ஆம் கிறிஸ்டியன் கிடையாது, I am British, I am French, அப்படிதான் அறிமுகப்படுத்துவான், அப்படிதான் அறிமுகப்படுத்துவான். போய் பாரு, போய் பாரு, நீ போகாத நாடு இருந்தா போய் பாரு. அதான் மொழி வழியே தான் தேசிய இனங்கள் நிலங்கள். நல்லா கவனிச்சுக்க. அப்ப அப்படி அடிப்படையில கொடுக்க கூடாது. அப்ப என்ன பண்ணும்? இஸ்லாம் சிறுபான்மையின் சலுகை கொடுக்காது. சலுகை எனக்கு வேண்டாம், உரிமை கொடு, உரிமை கொடு, உரிமை கொடு. நான் தேவேந்திரர், தேவேந்திரர், என்னை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியில எடுத்துரு, எடு, என்னை தூக்கு, என்னை தாழ்ந்த சாதி என்று சொல்ல நீ யார்? Who are you? என் கேள்விக்கு பதில் சொல்லு. என்னை எடுத்துரு. இல்ல நீ இந்த பட்டியல் பிரிவில் தான் சலுகை கிடைக்குது, என்ன மயிரை கிடைக்குது எனக்கு சொல்லு. எட்டா ஏழா அஞ்சா, அஞ்சா எட்டா எவ்வளவு கொடுக்குற? அதை இங்க வா, என்னை தூக்கி பிசி எம்பிசியில் வச்சு கொடுத்துரு. அவ்வளவுதானே, அவ்வளவுதானே. இதுல இந்த இந்த கோட்பாட்டின் அடிப்படையில் நாங்க சமூக நீதியை கேட்கிறோம். இதை செய்ய மறுக்கிற அரசு மோடி அரசு. இப்போது புதிதாக புதிதாக ஐயா ராகுல் காந்தி ஐயோ சாதிவாரி கணக்கெடுத்து கொடுக்கணும்னு இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நாளைக்கு தான் ஆட்சிக்கு வர போறார். இவ்வளவு ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்டு நம்மளை நாசப்படுத்தியது இவர்கள் தான். இப்போது ஐயா ஸ்டாலின் நாங்கள் வந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம். வந்தபோது ஏன் எடுக்கல? எனக்கு தெரிஞ்சிரு நீ யாருன்னு. நீங்க எல்லாம் எவ்வளவு மஞ்சள் குளிச்சிருக்கீங்க எங்க மண்டை மேல ஏறின்னு எங்களுக்கு தெரிஞ்சிடும். தமிழர்கள் கொதித்தெழுந்து விடுவார்கள். நாங்கள் மயங்கி கிடக்கிறோம். ஒரு பக்கம் திரை போதை, ஒரு பக்கம் மது போதை, ஒரு பக்கம் சாதி போதை, ஒரு பக்கம் மத போதை, இருபத்தி நாலு ஏதாவது ஒரு போதை. இந்த போதையில் மயங்கி கிடக்கிற மக்களை எழுப்புகிறான். எப்படி எழுப்புகிறான்? புரட்சி பாவலன் எழுப்புகிறான். கடவுள் வெறி, சமய வெறி, கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே, இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆள்வது உன் தாய் தாய் தாயேன்னு எழுப்புறான்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்குங்கிறான். எந்திராங்கிறான். எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்ல ஆட்சியே பொங்கிடுக வாய்மை பொழிந்திடுக என்றே நீ செங்கதிர் சீர்க்கையால் பொன்னள்ளி பூசிய கங்குல் நிகர்த்த கருங்குயிலே கூவாயோ. அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொலைவாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே குகைவால் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா என்று முழங்கி எங்களை எழுப்புறான். அவன் புரட்சி மொழிகளுக்கேற்ப எழுச்சியும் புரட்சியுமாக கிளர்ந்து வருகிற தமிழ் இளம் தலைமுறையினர் நாங்கள். எனவே அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, ஆழ்ந்து தெளிந்து சிந்தித்து வாக்கு செலுத்துங்கள். சின்னத்தை மட்டுமே பார்க்காமல், நீண்ட காலமாக இருந்த சின்னம் என்று பார்க்காமல், நல்ல உயர்ந்த எண்ணத்தை பார்த்து வாக்கு செலுத்துங்கள். நாங்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த ஒளிவாங்கி சின்னம் சாதாரணமில்லை. உலகத்தில் மாபெரும் புரட்சியை வித்திட்ட புரட்சியாளர்கள் இதன் வழியேத்தான் தங்கள் கருத்துக்களை கடத்தி இந்த உலகத்திலே மாபெரும் மாற்றத்தை நிகழ்த்தினார்கள். அந்த வழி வழியே வருகிற பிள்ளைகள் நாங்கள் இதே ஒளிவாங்கி மைக்கு சின்னத்திலே உங்கள் உரிமைக்கான குரலை, உங்கள் நலனுக்கான குரலை இந்திய நாடாளுமன்றத்திற்குள் எழுப்புவோம். எழுப்புவதற்கான ஆகச்சிறந்த தலைமையை, ஆகச்சிறந்த தகுதி வாய்ந்த வேட்பாளரை இந்த நிலத்திலே நான் ராமநாதபுரம் மாவட்டத்திலே நிகழ்கிற இந்த இந்திய ஒன்றிய பாராளுமன்றத்திற்கான தேர்தலில் என் தங்கை மருத்துவர், முனைவர், மருத்துவக் கல்லூரியின் பேராசிரியர், ஆகச்சிறந்த தற்கறி கொண்ட ஆற்றலாளர் அவர் சந்திர பிரபா அவர்களை நான் நிறுத்தியிருக்கிறேன்.